ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பல பல வித்து. இப்ப ஒரு குஷ்பு டான்ஸ், ஒரு கனகா டான்ஸ்.
குஷ்பு டான்ஸா? கரெக்ட்.
பாரியா பாரு.
ஆ
மாமா பண்ண கொடு, ஆனி சொல்லி கொடு, ஆனி பாட்டு. ஜாவ் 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 ஜாவ். இது டான்ஸ் இல்ல, இப்ப அடிக்க போறதா டான்ஸ்.
ஆ என்ன
நூத்தி எட்டு அகலம், நூத்தி எட்டு அகலம்,
என்ன என்ன சூரதாங்க உடைக்க போறீங்களா?
ஜம்பிங்.
ஆ நூத்தி எட்டுல ஏய் தொடர்ந்து நாடங்குதுடா.
இப்ப பாரு அகலம். இப்ப பாரு அந்த பல்ட்டி.
என்னடா எனக்கு முழுக்க பாட்டு பெல்ட் போட
இப்ப பாரு பாரு ஜம்பிங் ஜாவ் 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 ஜம்பிங் ஜம்பிங். ஹா சிக்கலாகடா. ஜாவ் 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 ஜாவ். பாப்பாரு இதெல்லாம் இப்ப பாரு ஒரு டான்ஸ்.
ஆ
ஹே ஆல மரத்தை பேயோட்டு, அரச மரத்தை பேயோட்டு, புங்க மரத்தை பேயோட்டு, புளியா மரத்தை பேயோட்டு, பேயோட்டு பேயோட்டு, ஜாவ் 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 ஜாவ்.
டேய் ஏண்டா டேய் பேய் ஓட்டுறா நீ?
வித்த வித்தடா வித்த வித்த வித்த.
வித்தி கடந்த பாட்டு பாடுறாங்க, பேய் ஓட்டு பேய் ஓட்டுன்னு.
இதான் நம்ம ட்ரைனிங் கொடுக்கக்கூடாது.
இந்த பேய ஓட்டு வந்துக்கிற நீ.
ராமானுஜர் சொன்னாங்க.
ஆமா, ஏய் சைடு போறத உனக்கு.
நீலாங்கடா, இம்மாரி லாங்கடா, நீலாங்கடா.
பா என்ன
ஜாவ் ஜாவ். பக்தி படிக்கிற முதல்ல லாங்கடா, மாதிரி லாங்கடா, நீ ஏன்டா லாங்குற?
வா காசு கொடுப்பா,
ஜாவ் ஜாவ். ஓம் ரீ.
கொடுப்பா கொடுப்பா பெல்ட் இதுல என்னடா
ஆஹா, பார்த்தீர்களா? இந்த ஐந்து ரூபாய் படுத்த வானரம் செய்த வித்தையை பார்த்துட்டு பெட்டிக்காரன் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்திருக்கிறார். நன்றி கலந்த வணக்கம். ஊடகரன் டேடு மூதேவி முண்டகோபி ஒரு ஐந்து ரூபாய் வானரம் தானே, ஒரு வானர பூச்சி எவ்வளவு வித்தை செய்தியா? முன்னால முடியும் ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் கொடுக்கக்கூடாதா? நீ நான் தாய் வகுத்துல பிறந்தியா? சாரி, நாய் வகுத்துல பிறந்தியாடா நீ? ஏன் பத்து ரூபா கொடுத்தா என்ன போடுது? என்ன என்ன வாரி போட போறேன் நாங்க? ஏன் ஒரு பத்து ரூபா கொடுக்கக்கூடாதா? இவ்வளோ மனுஷனா அவலாம்? நானா போட்டு கத்த போட போறேன்.
வாங்கி கை விட்டு பாரு.
ராஸ்கல்.
ஏண்டா டேய் அவன் மட்டும் கொண்டு போனா துட்டு ஏன் நான் கொடுக்க மாட்டேனா? ஆ இந்தடா ஏன் சக்திக்கு இது என்ன முடிஞ்சது?
உங்களை பத்தி நான் தவறா நினைச்சிட்டேனே.
ஆ
அடாடாடாடா, என்ன ஒரு தயால குணம், என்ன ஒரு தாராள குணம்.
ஆ
அடாடாடா, கர்ணன் என்றால் கர்ண கர்ணன், வாரி கொடுக்கு மல்லர், கர்ணனுக்கு மறுபிறவி.
ஆ
அடாடாடாடா, கள்ளமில்லாத உள்ளம், கரபடியாத கை, வந்தவரை வாழ வைக்க தெய்வம். பாத்திரா என்ன ஒரு தயால குணம் பாத்தியா? ஏற்கனவே பெட்டிக்கார அண்ணன் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தார். எதையும் அதையும் சேர்த்தால் நூறு ரூபாய் கணக்காகிறது. இந்த நூறு ரூபாய் எடுத்துக்கொண்டு நான்
ஒரு குவார்டர் அடி. என்ன பாத்தியா?
என் வாரி கொடுக்கும் மல்லலே, கர்ணனுக்கு மறுபிறவி, தயால குணம், தாராள குணம். வரப்பாங்க வரப்பாங்க. என் பாக்கெட் எடுத்து என் பாக்கெட்ல காசு உனக்கு காசு மட்டும் கட்டி இந்த குரங்கு செய்யற வேலையை பார்த்து
ஏய் ராமா ராமான்னு சொல்ற சொல்லிக்கிறா இல்லையா? மந்திரத்தை சொல்ற இல்ல சைடு போறதா உனக்கு?
நம்ம ஏன் மாட்டின்னு முடிக்கணும்?
ஆ ஆ நம்ம தலைவா.
இதை பிடிக்க வந்தது யாரு? சின்ன அவரை கூப்பிட்டு விட்டா சைடு பாரு.
ஆ தலைவா
தலைவா
வாடா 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 வாடா
வடலாம் நாலு மணிக்கு போட்டு பிடிச்சா பச்சி போட போறாங்களாம்.
டேய் கசிபாலா வாடாடா, வடை இல்ல குன்றத்திலே இருற நீ
வாடா.
ஒண்ணு ஒன்று
வாடா.
சரி, நான் என்ன உரைத்தேன்?
அடப்பாங்க. சென்றேன் உங்க வார்த்தை கேட்டு
ஆ
ம், ஆமா,
அசோகவனத்தில் அந்த குரங்கு செம்ம அடி அடிச்சுட்டு இருந்தானு. நீ போய் எதுவுமே
அப்படியா?
யாரு
சொல்லாத, அடியே குரங்கன்னு வச்சு வாங்குது பாரு.
ஆ ஆ
எங்க எங்க வாங்குது?
டேய், என்ன என்ன
பயந்து மரத்துல உட்காந்துக்கிறான் போய் பயந்துக்கிட்டு கடன்னு.
அடே குரங்கு என்று உரைத்தால் பயந்து மரத்தில் உட்காந்துக்கிறான்.
ஆ சிரிச்சிங்களா அடுப்பு நீ?
மேல போற பையன்.
ஏண்டா நீ சென்று அழைத்து வா.
இல்ல நீ போய் கூப்பிடுங்க.
என்னடா அடே குரங்கு என்று நீ முதலில் அழை, அதன் பிறகு நான் அழைக்கிறேன்.
ஆ மாதிரி மாதிரி
நான் தான் கூப்பிட்டு கூப்பிட்டு தொண்டை வந்து போய் நீ போய் கூப்பிடா,
மாதிரி
ஏண்டா அடே குரங்கு,
வேற எதுவும் சொல்ல அடே குரங்கன்னு வச்சு பார் மூக்கு போ.
மாதிரி ஏ சித்தலா டேய்
என்னுடைய வீரத்தை பற்றி அங்குதான் பார்க்க போகிறாய்.
ஏன் உன் வேர்த்தை பத்தி எனக்கு தெரியாதா?
என்ன
வந்து எட்டரை மணிக்கு உட்காந்து வச்சு உட்காந்து இலையில முதல்ல உப்புமாவு, அப்புறம் இட்லி, அப்புறம் சப்பாத்தி, அப்புறம் சாம்பார் சாதம், அப்புறம் கார குழம்பு வச்சு ஒரு கட்டு கட்டினி பார்த்தா அதுக்கு வேற ராத்திரி பசி எடுத்து மூணு இட்லி கட்டி அந்த உள்ள வச்சுக்கிறேன்.
டேய் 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 யாரா சாப்பாடு யாரா கேட்டாங்களா?
அசிங்க அசிங்க உன்னை கூட வச்சுக்கிறேன் டேய்.
சாப்பாடு யாரா குறை வச்சாங்களா? யார் அவன்?
குறை சொல்ல முடியுமா?
ஆ
ம்
குறை சொல்ல முடியுமா? சாப்பாட்டு போய் சொன்ன வாய்க்கு
முடியாது. ஆ கொஞ்சம் கிடைக்காது. ஆ
போய் போ, தைரியமா கூப்பிடு.
ம் ஆகட்டும்.
ஆ நீ போ, தைரியமா போ.
அடே குரங்கு!
தலைவனுக்கு வெற்றி, தலைவனுக்கு வெற்றி, தலைவனுக்கு வெற்றி.
வெற்றி வெற்றி வெற்றி.
தலைவா உன் வீரத்தை
அப்பா டேய் மந்திரி மகோதரா,
என்ன ஓ
ஆ மதுரையில கந்திரி.
தூக்குடா
ஆ
தூக்குடாவா?
தூக்குடா
அந்த தூக்கெல்லாம் போய் எல்லாம் இப்ப கம்ப்யூட்டர் இடம் வந்துருச்சு எல்லாம்.
டேய் யார் யாரவன்?
ஹாய்
அவரை தூக்க சொல்றாரா?
தூக்குடா.
ஐயோ ஏந்திருங்க, நீங்க டைம் ஆகுது.
ஐயோ
நீயா சொல்றது
கண்ணு நான் மண்டலுக்குதா தொண்டிலுக்குதா? ஏண்டா எங்க காலை வைக்கிற?
டேய் தூக்குடா.
இப்ப என்ன சொன்ன பையா?
உன்னை வைத்திருப்பது எனக்கு தான் தீர்ப்பு.
என்ன சொன்ன பையன்?
அடே குரங்கு என்று உரைத்தேன்.
வாங்க அப்படி. இப்ப நான் கூப்பிட்டா எப்படி பையன் பாக்குறியா? அப்படி ஹரே ராம்
என்னடா
என்ன வெண்ணடா?
ராம். இந்த வேலை போடு, என்ன பதில் போடு.
ஏண்டா நான் அழைத்தால் கீழே தள்ளி,
ஆ சைடு போரு,
என்ன கீழே தள்ளி? ஏய் அட யார் அவன்?
நீ அழைத்தால் பக்குவமாக உன்னுடைய பக்கத்தில் வருகிறதை எப்படி அது?
கொக்கா
பதில் போடு, மறுபடியும் பதில் போடு.
ஏண்டா மறுபடியும் அழைத்து பார்.
ஆ இல்ல ஒரு தடவை தான் சொல்லணும்.
ஏண்டா மறுபடியும் அழைத்து பார்.
ஹரே ராம். அவத்தியா இப்ப நீ கூப்பிடு, அப்படியே குரங்கன்னு.
அடே குரங்கு! ஐயோ, ஐயோ, ஐயோ,
எமர்ல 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 எமர் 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 ஐயா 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 எமர்ல எமர் எமர் எமர்.
ஐயோ, ஐயோ, ஐயோ.
ஐயோ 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 ஐயோ. ஐயோ அம்மா. என்னடா மோடாக்குதுங்க,
பாய் இருக்கிற நாலு ஏழு ஓட்டு.
டேய் எங்க மாட்டாக்குது?
மோடாக்குதுங்க.
டேய் எதுடா?
டேய்
படிக்காரர்கள் கடிதம் கூட்டுக்கிறாரா
அட பையா, டேய் உங்களை வச்சுக்கிறேன் பாரு.
ஆ
டேய்
தலைவா?
உங்களை வச்சுக்கிறேன் பாரு.
குடிக்கத்தான் தீம்பு.
உங்களை வைத்திருப்பது என்னுடைய குடிக்குத்தான் தீம்பு.
ஆ
விடுங்க விடுங்க.
என்னடா
என்னன்னு கூப்பிட்ட போயினியா?
அடே குரங்கு என்று அழைத்து
இப்ப நான் கூப்பிட்டா அந்த அளவுக்கு நான் வச்சு வச்சுக்கிறேன். அதை
என்னத்த
அந்த அளவுக்கு கட்டுப்பாடா இருக்கிறது.
வேதல் வேதல் வேற வேதல் வேற மாதிரி இருக்குது.
வச்சு வச்சுக்கிறியா?
ஏண்டா நீ அழைக்கும் பொழுது வேறொரு மாதிரி கேட்கிறது எனக்கு.
நான் நான் என்ன சொன்னேன் பாத்தியா?
என்ன சொன்ன?
அரை கிராமா?
என்ன
அரை கிராம்லடா, ஒரு கிராம். ஏய் இங்க என்ன நகை வித்துக்கிறாங்க?
அரே ராம்?
அதே குரங்க என்ன
அடே குரங்கு என்று அழைக்கவில்லை, அரே ராம் என்று தான் அழைக்கிறேன்.
கூப்பிட்டுமாப்பா?
ஏ என்னடா வண்டியாடா ஓட்டுற, வண்டியா ஓட்டுற?
என்னடா இது, என்னடா வார்த்தை இது?
விடக்கூடாது. குட்டி மோதி பாரு.
விடக்கூடாது.
இந்த குரங்கண்ணு வா சண்டை.
அடே குரங்கு வாடா சமருக்கு. என்ன ஆச்சரியம்!
ஏ வனர பூச்சியே, வீரம் இருந்தால் நேருக்கு நேராக இரண்டு மோதி இருக்க வேண்டும். அசோகவனத்தை பாழ்படுத்தியிருக்கிறாய், இளைஞர் ஆட்சி அழைத்திருக்கிறாய், அதிகாயன் எத்தனை அரக்கர் கொண்டிருக்கிறாய். என்ன ஆனவடா உனக்கு? டேய் போ போ, விடாது.
இந்த அசோகவனத்தை பாழ்படுத்தி விட்டாயே, ஆகையால் உன்னை சும்மா விட மாட்டேன். அதே குரங்கு வாடா சமருக்கு நீயா நானா என்று பார்த்து விடலாம்.
தெரியல. இந்த ஊர் செக்கு,
ஏய்
இந்த ஊர் செக்கு
வெளியூர் செக்கி இல்லையா?
இந்திரஜெய்தன்
தென்னிலங்கை வேந்தன் ஈ ராவணேஸ்வரன், ராவணேஸ்வரனுக்கு மகனாக பிறந்தவன் என்னுடைய பெயர் தான் இந்திரஜை.
அந்நாட்டு அமைச்சன் மந்திரி மகோதரன்.
அடடே, அன்று முனியனாக வந்த அந்த சனியன் பெற்றெடுத்த சனியனா இது?
ஏய்.
ஆஹா, போ அசிங்கப்படுத்துறான் பாரு உங்க குடும்பத்தையே. ஐயோ,
விடக்கூடாதுடா.
எங்கடா வந்த?
சமருக்கு வந்திருக்கின்றேன்.
ஆ, நீயா?
ஆமா ஆமாண்டா.
என்னோடா?
என்னடா சிரிக்குது?
இது இங்க இருக்க அரக்கருக்கு எவ்வளவு வலிமை உண்டோ அனைத்து வலிமையும் ஒரு பெண்ணுக்கு உண்டு என்று கேள்விப்பட்டேன் உன் நாட்டில்.
பாத்துக்கலாம்.
அவள் தான் இளங்கனி. நான் வரும்பொழுது முதல் முதலாக அவளை தான் அழிச்சிட்டு உள்ள நுழைந்தேன். அவளே மடிந்தாள் என்றார். நீங்களா எனக்கு ஏமாத்திரம்.